முள்ளமோ
அதுக்குதான் சொன்னேன், இதுக்கப்புறம் போ போவியா நீ? உனக்குலாம் இது தேவையா? உனக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அவரு கூப்பிட்டதுனாலதான் நான் வந்தேன்.
எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி வீடு அதெல்லாம் அவரு கூப்பிட்டதுனால நான் வந்து இல்ல போயே இருக்க மாட்டேன். இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது.
என்னாச்சு?
தலை ஐயோ,
சொல்லிட்டு நடி
என்ன? நீங்க போடா அடிக்கா. நானும் அடிக்கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன், சும்மா நொய் நொயின்னு இருக்கீங்க.
உனக்கு என்ன பண்றான் பாரு, கையை உடைக்காம மாட்டேன் பாரு, உண்மையா உடைச்சிருக்கேன்.
ஐயோ வலிக்குதுடா. அதான் ப்ளீஸ் நான் விட்டுருங்க. நான் அம்மா என்னால தாங்க முடியல. சொல்லுங்க ஒரு அம்மா.
என்னாச்சு?
அப்பா அப்பா புது வீடுப்பா, நம்ம எப்ப வாங்குறோம்?
இயற்கையோட படைப்புல நிலம்ங்கிறது எல்லாருக்கும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது கமர்ஷியல் ஆக்கி கனவா மாத்திட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரன் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
ஹலோ வணக்கம், நாங்கள் vj praba. எஸ், தமிழ் பார்த்துருப்பீங்க. இந்த kutty angel வந்து பார்த்தீங்கன்னா, அதில் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா காவால தடுக்கி விழுந்து மண்டையில் கபாலம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து அதை வந்து எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். வாங்க, இப்போ என்ன அப்படின்னா குட்டிக்கு வந்து ஒரு ஆசையா ஏஞ்சல் வந்து உன் மேலே எவ்வளோ பாசமாக வச்சிருக்காங்க அப்படின்ட்டு தெ தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டெல்லாம் போட்டு செட் பண்ணியிருக்கோம். மற்றபடி அடியெல்லாம் படல தானே? பட்ட மாதிரியே ரியாக்ஷன் வச்சுக்கிறியாமா?
பட்டு
அடியில எதுவும் படல, நல்லா தான் இருக்காங்க. மூக்கு மூச்சு மட்டும் நல்லா சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம், ஏஞ்சலுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி, குட்டிக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனைன்னு தான் சொல்லியிருக்கோம். வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எப்படி ஷாக் ஆக போறாங்க, பாச போராட்டம் நடத்த போறாங்களா இல்லை என்ன என்ன பண்ண போகுதுன்னு தெரியல அந்த பொண்ணு. அதை பார்க்க போறோம்.
ஆமா, அது இல்லாம அவளை விட்டு நான் எப்பயுமே வர மாட்டேன். சரி அண்ணன் கூப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். இன்னும் கோவத்திலே இருப்பா அவ.
ம்
அவளுக்கு எங்கேயா நான் தனியா விட்டு போனாலே ரொம்ப கோவப்படுவா. ஆனா இது உண்மையாலுமே ரொம்ப ஆக்ஷன் பண்ற மாதிரி பண்ணுவா. ஏன்னா அவளுக்கு பயம். ஏன்னா ஏற்கனவே எனக்கு உண்மையாலுமே நடந்திருக்கிறப்பவே ரொம்ப ஃபீல் பண்ணி ஓடி வந்திருக்கா. இந்த வாட்டி எப்படி வரான்னு எனக்கு தெரியல. நாங்க இன்னும் சொல்லல எனக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கேன்ட்டு. சரி நேர்ல வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பாப்போம் என்ன ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பாருங்க, உங்களுக்கே பிடிச்சிருக்கும். ஓகே போயிடலாமா?
பேசுறீங்களா? சரி, இப்போ பிராங்குள்ள போயிடலாம். இப்போ என்ன நடக்குதுன்றதை வீடியோ எண்டில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பிராங்குள்ள போகலாம். இப்போ வரைக்கும் யாரும் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருவாங்க. வாங்க போகலாம். குட்டி வந்துட்டு இருக்கு, பக்கத்துல வந்துருச்சு.
ம்
எப்படி அழுதாலும் வந்து காட்டி கொடுத்துறாது. அவங்க அடிப்பட்ட மாதிரி தொட்டவே நான் அப்படி நடிக்கணும். ஓகேவா?
சரி சரி நான் ஓகே ஓகே.
அம்பரம் மாதிரி நடிக்கணும். வருது வருது வருது.
ஐயோ
எவ்வளவு பாசனை நான் தெரிஞ்சுக்க போறேன். அழுவலன்னு வச்சு
இவ்வளவு பாசம் படுவா. ட்ரை பண்ணு.
ஆ இது லைட்டா அடிபட்டுருச்சு வண்டியில போகும்போது, தப்பா எடுத்துக்காத.
ஏய் என்ன
கை வைக்காதம்மா, வலிக்குது.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன என்ன நான்
அது
ஏய் கை வைக்காத.
நெத்திலலாம்
ஒண்ணு, அது ஸ்பீட் பிரேக் ஏரியா இருக்கும்போது பாப்பா சரியா பிடிக்காம சாஞ்சிருச்சு.
சரியா சாஞ்சிட்டாங்களா?
அது ஒண்ணும் இல்லை, ஒரு நாலு தையல் தான் போட்டிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் உங்களை நம்பி காலங்காத்தால அனுப்பி ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க?
அது கோவப்படாதம்மா. அதனாலதான் நான் இங்க சரி காசு
நாங்க வெளியே போலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். நான் நீங்க வந்தனால தானே நான் விட்டோம்.
அதனாலதான் வீட்டுக்கு போலாமா, பொறுமையா சொல்லலாமா, நீ தான் ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுன.
நான் தான் சரி பண்ணி சொல்லிடலாம் ஒரு வார்த்தை.
நாங்க வெளியே போலான்னு கிளம்பி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க வருவாங்கன்னு பார்த்தா என்ன நான் இப்படி கூப்பிட்டு வரீங்க?
ஒன் ஏன் வேணுட்டுமே பண்ணலம்மா, நானு தெரியாம நடந்துருச்சு. லைட்டா ஒரு நாலு தையல் தான் போட்டிருக்கு, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வலிக்குதுமா ரொம்ப.
ஓ உன் கைய வச்சு பேசாத.
என்னண்ணா இந்த அளவுக்கு இப்படி என்ன விழுந்தீங்க?
கீழே விழுந்து அடிபட தானமா செய்யும். அது
அதுக்கு இப்படி எப்படி நான் அடிபடும் மண்டையில?
அது அவங்க சரியா புடிச்சிருக்கு. அம்மா, நீ சரியா பிடிக்காம விழுந்துட்டு என்ன?
சரி இல்ல உங்களுக்கு என்ன அடியே படல?
அப்படி கேளு. சொல்லுடி கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா தெரியாது.
அதாவது
உன் வண்டி சரியா ஓட்ட முடியல.
நான் வண்டி ஓட்டிட்டு வந்தா அவர் கீழே விழுந்துட்டாரு.
வண்டி ஓட்டுறவங்க தானே அதிகமாவும். இவங்க இவங்க கூட தப்பிச்சிருக்கலாமே.
நான் ஜம்ப் ஆயிட்டேன்ல விழும்போது, அவன் அப்படியே அந்த பொண்ணு விழுந்துருச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
நான் நீங்க ரொம்ப ஏதோ நீங்க பிளான் பண்ணி ஏதோ இது பண்ண மாதிரி இருக்கு இத பார்த்தா.
நான் பாருங்க, கூட்டு போனேன், கீழே விழுந்து நான் ட்ரீட்மெண்ட் செலவு நான் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா கூட நான் செலவு பண்ணிக்கிறேன். அதுக்கு திட்டலாம் வாங்க முடியும்.
சரி விடு, தெரியாம தானே பண்ணாரு.
நீங்க தானே கூட வந்தீங்க கடைக்கு போனது.
இப்படி ஒழுகிட்டு இருக்கு ரத்தம். இதெல்லாம் ஒழுங்காவே எதுவுமே பண்ணவே இல்ல.
ஸ்டிச்சிங் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம்.
தையெல்லாம் போட்டுதான் வந்திருக்கோம்.
அங்கதான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, வேணா வாங்க டாக்டர்கிட்ட கூட்டு போறேன். நான் அதான் வீட்டுக்கு போய் சொல்லலாம்னு சொன்னேன். எதுக்கு அவசரப்படுறீங்க நீங்க?
நான் நீங்க ஏன்னா இப்படி தேவையில்லாம எதுக்கு நான் இந்த மாதிரி பண்றீங்க? எதுக்கு நான் கூட்டு போனீங்க?
சரி விடு, அவர்கிட்ட எதுக்கு சண்டை போடுற?
அம்மா என்ன
ஏய் அமைதியா இரு. அவர் தானே கூட்டு போனாரு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
இல்லம்மா, கூட்டு போனது நான் தான்மா. கடைக்கு சும்மா பர்ச்சேஸ்க்காக வாங்கணும்னாங்கன்ட்டு கூட்டு போனேன்.
சரி என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஒன்னும் வாங்கல. போகும்போதே கீழே
எதுவும் வாங்கவும் இல்ல, போகும்போது கீழேயும் விழுந்துட்டு வந்து இந்த மாதிரி இல்லன்னா உங்களுக்கு காயமே இல்லையனா எங்கேயுமே?
கீழே தெரியாம ஆக்சிடென்ட்றது தெரியாம நடக்கிறதாம்மா. அதுக்கு இப்ப நான் போய் சவுத்துல முட்டிட்டு வருவா, போய் நாலு முட்டை முட்டிட்டு வருவா.
இவங்களுக்கு போங்க. என்ன இப்படி கூட்டு வந்திருக்கீங்க? நான் அதுக்குதான் சொன்னேன் இவர்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு.
உன் கைய வைக்காத.
நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஏய் அவர் கூப்பிட்டாரு, ஒரு மரியாதை,
நான் போகும்போதே வேணாம் தானே சொல்லி விட்டேன்.
ஒரு மரியாதைக்காக கூப்பிட்டா போக கூடாதா?
எப்படி இருக்க பாரு, கேவலமா மூஞ்சி எப்படி வீங்கி, நீங்க எல்லாம் பாருங்க எப்படி வீங்கி போயிருக்குனா.
அம்மா அது சரி, ஒண்ணு இல்லம்மா. இந்த இடத்துல ஒரு ரெண்டு தையல் தான் ஒண்ணு ரெண்டு தையல் தான் போட்டு
நான் கைய வைக்காதீங்கண்ணா.
நான் எதுக்கு நான் போட்டு கையில வேற இது பண்ணிட்டு இருக்கீங்க?
கையில.
சரி விடு, நீ எது கத்திட்டு இருக்க? கூப்பிட்டாருன்றதுக்காக தான் போனேன். இப்படி ஆகும்னு எனக்கே தெரியாது.
நான் உங்களை கூப்பிட்டேன் நான் கடைக்கு, நீங்க தானே கூப்பிட்டீங்க கடைக்கு.
வலிக்குது வேற.
எனக்கு தேவையா இந்த பொண்ணு?
நான் தான் கூப்பிட்டேன்.
நான் வேணுமோ தள்ளி விட்ட மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
சரி விடு, இது கத்திட்டு இருக்க இப்போ.
நான் நீங்க
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாக்காம இருக்கு.
நான் உங்களை உள்ள சொன்னேனா? நான் தள்ளி விட்ட மாதிரி இந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு.
நான் நீங்க
சரி
நான் எங்க இங்க பாருங்க, நான் ஹாஸ்பிட்டல்
தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. உங்களாலதான் இவ்வளவு பிரச்சனை. நீங்க கூட்டு போனனாலதான் இவ்வளவு இது.
ஏ வலிக்குது எனக்கு, கத்திட்டு இருக்காத, தலை வலிக்குது.
நான் தான் ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போய்.
உங்களுக்கு தெரியும் நான் எங்களை பத்தி. நாங்க நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். நான் தானே இப்ப நான் பாத்துக்கிட்டு நான் தானே இவங்களை இது பண்ணிட்டு இருக்கணும்.
ஏம்மா ஒழுங்கா பிடிக்கலம்மா அந்த பொண்ணு. உனக்கு ஒழுங்கா புடிச்சிட்டு வரது இல்ல பைக்ல. ஏமா சொல்லு, கடைக்கு போன யாரு கூப்பிட்டா?
தெரியாம விழுந்துட்டோம்.
நீ ஒரு கிஃப்ட் வாங்கின யாரு கூப்பிட்டா?
நான் கூப்பிட்டனாலும் நீ நான் நான் தான் சொல்லிட்டேன்ல மூணா இல்ல நீ இல்ல அவர் கட்டாயப்படுத்தி
நான் போகாதன்னு சொன்னனா இல்லையா?
என்ன சொல்லிட்டு இருக்கு?
கூப்பிட்டுட்டு இருக்காரு, அதுக்காக தான் நான் வந்தேன்.
நான் நீங்க பேசிட்டு திமிரா பேசிட்டு இருக்காதீங்க.
அம்மா திமிரா பேசலம்மா, நான் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நான் வீட்டுக்கு போய் சொல்லலாம்னு இந்த பொண்ணு தான் அவசர அவசரமா வர சொல்லுச்சு.
மரியாதையா கிளம்பிடுங்க. நான் அப்பயே சொன்னேன் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி போகாத போகாத போகாத.
எனக்கு ரொம்ப வலிக்குது.
நீ ஏன் சொல் பேச்சு கேட்க மாட்டேற?
நீ ஏன் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி போற ஒரு நாளைக்கு? ஒண்ணுக்கு ஒரு வாட்டி போ.
நான் நீங்க இது காமெடி கிடையாது ஓகேங்களா?
அப்ப பின்ன என்ன எனக்கு கடுப்பாகாத?
நீங்க மீனா மரியாதையா கிளம்பி போங்களேன். நீங்க மீனா கிளம்புங்களேன். கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரிதான் பண்ணுவீங்களா?
ஏய் காசு கூட கொடுக்காம போற, அவர் எங்க அனுப்பி விடுற நீ?
என்ன பண்ணுன்ற நான் வேணா ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்ன ட்ரீட்மெண்ட் மொத்தம் நானா காசு கொடுக்க முடியும்?
நான் என்னத்த காசு குடுக்கறது? நான் என்ன நான்
மூவாயிரம் குறை.
நான் நீங்க தானே மீனா தள்ளி விட்டு வந்திருக்கீங்க.
நான் நான் தள்ளி விட்டேன் உன்னை? நீ
ஒரு காயம் கூட இல்லாம நீங்க தான் வந்திருக்கீங்க சொல்லிட்டு நான்
சொல்லுமா,
நீங்க கூப்பிட்டதுனாலதான் நான் வந்தேன், இல்லைன்னா வந்திருப்பேனா?
போலீஸ்ல கேஸ் கொடுத்துருவேன். தேவையில்லாம நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. தலை ஒழுங்கா கூட்டு போயிட்டு அவங்க சொல்றாங்க பாருங்க, நீங்க தான் கூட்டிட்டு போனீங்கன்னு.
இப்ப எதுக்கு அழுகுறீங்க? இப்ப நீ நான் தாம்மா உங்க கிஃப்ட் வாங்கணும்னு அந்த பொண்ணு கூட்டு போனோமா, கீழே விழுந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்ன சும்மா சும்மா வலிக்குதுல்ல அப்ப சொல்லு.
சரி வலி வலிக்குது, பைத்தியமா இருப்பாரா இவன்?
நான் போங்க அம்பிகா, நீங்க மீனா கிளம்புங்க.
கைய வச்சு எதுக்குன்னா அமுக்குறீங்க?
நீங்க கிளம்புங்களா மீனா?
ஏற்கனவே பட்டிருக்க போட்டு அமுக்கிட்டு இருக்கீங்க.
ஏ நீ வா மீனா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
போலாம் நம்ம.
சரி நீ எதுக்கு அழுற? அழுவாத.
போங்கண்ணா, நீங்க ஃபர்ஸ்ட் போங்கண்ணா.
நான்
காசுலாம் கொடுக்க முடியாதுண்ணா.
சரி அழுவாத விடு, எதுக்கு அழுவுற? இங்க வா. சரி ஏதோ தெரியாம
நான் ரெண்டாயிரம் நான் ஐயாயிரம் ரூபாய் பில்லு, நான் மூவாயிரம் கொடுத்துட்டேன், ரெண்டாயிரம் மட்டும் கண்டிப்பா
எப்படின்னா நான் கூட்டிட்டு வருவீங்க?
நான் காசை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க.
கொடுத்தோம்.
நான் பட்டிருக்கீங்க எப்படின்னா
உயிரே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்படிதான் வந்து நீங்க கேப்பீங்களா?
அதான் உயிர் போல நல்லா தானே இருக்காங்க.
நான்
இப்ப என்ன உங்களுக்கு அதுவும் போயிடணுமா? ரிட்டர்ன் கூட்டு போயிட்டு வரீங்களா?
நீ சொல்லுமா, நீ தானமா வந்த கூட, என்னம்மா நான் தள்ளி விட்ட மாதிரி பேசிட்டு இருக்க அந்த பொண்ணு.
வந்தேன் தெரியுது, யதார்த்தமா நடந்தது. அதுக்கு நீங்க என்னென்ன வாய் பேசிட்டு இருக்கீங்க? அதுக்கு காசு கேட்டுட்டு இருக்கீங்க.
அப்ப அந்த பொண்ணு என்ன தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கு. அப்ப பின்ன
ஆமா பேசுவாங்க தான், உங்களாலதான் நடந்துச்சு. என்னால வலி தாங்க முடியல, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
நான் அப்பயே சொன்னேன் இந்த ஆள் கூட போவாத, நீ கேட்டியா?
சரி விடு.
ஆளா பாருங்க தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கு பாப்பா.
ஆமா அவளுக்கு கோவம் வந்தா அப்படிதானே பேசுவா.
லிமிட் தான் எல்லாருமே. என்ன கோவம் எனக்கு வந்தா கொஞ்சம் கையை பிடிச்சி முறுக்கு அப்படியா வலிக்குது?
அறிவு இருக்காது, வலிக்குதுமோ.
போகல.
அப்ப என்ன வலிக்குது இல்ல?
அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன். எது கை பிடிக்க இப்படி வந்து நில்லு.
ஆமா ஒரு ஏதோ பண்ணுவோம், வலிக்குது தாங்க முடியல. கூட்டு போய் இப்படி பண்ணது இல்லாம
நான் நீங்க அப்படிதான் போங்க, அப்படி போங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி வாமா, வீட்டுல விட்டு போறேன் வாமா.
நவுருங்க நீங்க, அப்படி இப்படி வந்து நில்லுங்க.
நீ வாமா, என் கூட தானே வந்த, நீ பைக்ல ஏறு, வீட்டுல விட்டு உன்னை பத்திரமா வீட்டுல ஓட்டமா வேணாமா?
எங்கண்ணா என்ன கூப்பிடுறீங்க மறுபடியும்? எங்க வேணாம், அதான் அவளே வந்துட்டால கூட்டிட்டு போயிடுவா.
ஐயோ அப்பா, நீங்க பத்திரமா வீட்டுல, நாங்க ஆட்டோ புடிச்சு போறோம், நீங்க கிளம்புங்க மீனா, உங்க வண்டி எடுத்துன்னு போங்க.
அம்மா நீ அழுவுறத பார்த்தா நான் என்னமோ வெளியே போய் தள்ளி விட்ட மாதிரி இல்ல.
ஆமாண்ணா, நீங்க வேணுமென்னு தான் தள்ளி விட்டுருக்கீங்க. எப்படி வந்து அடிபட்டு நின்னுட்டு இருக்காங்க பாருங்க.
ஏன்னா அப்படி பண்றீங்க?
ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
நான் அவ கூட போய்க்கிறேனா?
ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? வேணுமென்னே பண்ணீங்களா இல்ல
வலிக்குது பாத்து
நடைக்கு தான் அந்த பொண்ணு.
யாருன்னா சொன்னாங்களா இந்த மாதிரி தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு?
விடுமோ, வலிக்குதுமோ,
ஆமா குட்டி ஏஞ்சல க்ளோஸ் பண்ணுங்க, எனக்கு ஐம்பதாயிரம் காசை வாங்கியிருக்கேன் நானு.
அதுவும் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருந்திருப்பீங்க நீங்க.
மண்டை யாரு பட்டுருச்சுமோ.
அது ஒண்ணு இல்ல, இந்த
காட்டு
ஏ கை வைக்காதீங்க,
ரெண்டு தையல் தான்
லூசா நீங்க, லூசா நீ. மீனா கிளம்புங்களேன்.
நீ நல்லவன், நான் கெட்டவன். தியாகிடா தியாகி.
ரெண்டு தையல்.
ஒண்ணு இல்ல, இந்த
ஏ வலிக்குது வலிக்குது வலிக்குது, கை வைக்காதீங்க, டச் பண்ணாதமோ.
காமிச்சா தானே தெரியும்.
டச் பண்ணாம பேசுனா வலிக்குது.
இங்க அடிபட்டு நின்னுட்டு இருக்காங்க, கைய வைக்கிற காலை வைக்கிறேன்றீங்க.
அந்த கை அது ஒண்ணு இல்லாம காட்டு உருவி விட்டா சரி.
நான் விடுங்க. அண்ணா
நீங்க மீனா கிளம்புங்களேன். நீங்க ஃபர்ஸ்ட் போங்களேன்.
ரெண்டு வாட்டி
என்னடா பண்றீங்க?
ரெண்டு வாட்டி உதறமா இப்படி
நான் வலிக்கிறேன்ற போது ஏன் அப்படி பண்றீங்க? கை கூட ஒழுங்கா இல்ல, உங்களை அடிச்சிருவேன் இப்போ நானு. வெறி வெறி ஆச்சு. நான் போங்கண்ணா கம்முனு.
ஒரு கையில எப்படி அடி பண்ணி?
நான் அடிப்பேனா உங்களுக்கு என்னன்னா?
நான் உண்மையுமே பூச்சி எடுத்துட்டு வந்து நான் அடிச்சிருவேன். நான் கிளம்புங்களா மீன? நீங்க மீனா
ஐயோ என்னப்பா ஒரு ஒரு
கூப்பிட்டு போய் இது
கிளம்புங்க.
ஹெல்ப்
பண்ணது இல்லாம அப்பயே அவ சொன்னா அவங்க கூட வரக்கூடாதுன்ட்டு. சரி போனா போட்டவன் இந்த சரி கூப்பிட்ட
அதுதான் சொன்னேன் இந்த ஆள் கூட நீ சேராதன்னு சொல்லிட்டு.
என்ன ஏமா ஏன் எல்லாரும் பா.
மரியாதைக்காக என்ன கத்தணும்னா பிரச்சனை பண்றதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
நான் கூ
சரி போன கூப்பிட்டதுக்காகவே வந்தா ஓவரா பண்ணிட்டு பேசிட்டே இருக்கீங்க.
ஐயோ என்ன ஏன் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? என்ன கை தானே, ஒண்ணும் கிடையாது.
கையை உடைஞ்சிச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க நீங்க?
என்ன கை தானே?
ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நீங்க காயமே இல்லாம வந்திருக்கீங்க.
அது அதெல்லாம் உடையாது.
வலிக்குதுண்ணா. கை கை அம்மா அம்மா கையுமோ கை
கையலி
கையெடுங்க, கையெடுங்க. நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம் வீட்டுல.
என்ன சரிம்மா, அடி சின்ன அடிதாம்மா அந்த பொண்ணு நடிக்குது.
என்ன இப்படி கொண்டு வந்திருக்கீங்க? கூட்டு போன மாதிரி கூட்டு வந்திருக்கோம்.
எதுக்கு
நடிக்க யார் சொன்னாங்க நடிக்கிறாங்கன்னா?
நீங்க தேவையில்லாத வேலை பண்ணிட்டு
ரத்தம் வருது தெரியும் உங்களுக்கு கண்ணு ரத்தம் எவ்வளவு வருது பாருங்க இங்க இருந்து.
ஆமா வருதுதான், என்ன வருது, அதுக்கு என்ன பண்றது?
எப்படி சொட்டு
அவளுக்கு காய லைட்டா வீட்டுல பட்டா கூட அவ்வளவு அழுவா.
தொட்டுக்கிட்டு இருந்தா அவனை இப்ப பிரெட் எடுத்துட்டு வந்து தொட்டு சாப்பிடுறீங்களா?
விடுவோம்,
நான் நீங்க மீனா போங்களேன். நீங்க இப்படிதான் பேசுவீங்க போல. நீங்க எல்லாம்
ரத்தம் வர அளவுக்கு இது அடி
அம்மா
போய் நாங்க எவ்வளவு இதுவா நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஆயிடுச்சு.
நான் கொஞ்சம் இருந்த மரியாதை கூட கெட்டுருச்சு. நான் போங்கண்ணா நீங்க முன்ன.
அம்மா புரியுது,
இதுக்கப்புறம் தயவு செஞ்சு
அப்பவே சொன்னா அவ
பொண்ணு விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டேன் இல்லம்மா.
சொல்றேன் நானு.
கூட்டு போம்மா வீட்டுக்கு. ஏமா நான் பஜாருமே கத்திக்கிட்டு இருக்கேன் நடு ரோட்ல.
நான் என்ன என்ன பேசுறீங்க நீங்க? பஜாரி கிஜாரின்னுட்டு என்ன பார்த்தாங்கன்னா நீங்க பண்ணீங்கல்ல, அதனாலதான் உங்களை கத்திட்டு இருக்கா.
அப்படியே லப லபன்னு கத்தி எல்லாரும் என்ன தானமா பாக்குறாங்க.
கூட்டு கூட்டு போனா பத்திரமா கூட்டு வர தெரியாதா?
நீ ஒண்ணு ஒண்ணு பண்ணுமா, எப்படி விழுந்தது நான் செஞ்சு காட்டு. நீ பைக் பைக்ல ஏறேன் மறுபடியும்
அவருதான் ஓட்டினாரு,
நான் பைக்ல ஏறி திருப்பி நாங்களும் உழணுமா?
அப்பதான் உனக்கு எப்படி விழுந்தது தெரியும். நீ ஏறு வா, பைக் எடுத்துன்னு வரேன் நான்.
நீங்க ஏறுங்க போங்க. நீங்க யாருன்னா கூட்டிட்டு வாங்க போங்க.
அவர்
அதே மாதிரி உன்னை தள்ளி விடுறேம்மா,
நீங்க வேற
கூட நான் போய் ஏறுங்கண்ணா.
அப்பதான் உனக்கு.
யாருன்னா கூட்டிட்டு வந்து நீங்க வேற யாருன்னா தள்ளி விடுங்க போங்க. நீங்க சேர்ந்து உழுங்க. உங்க மண்டையில அடி பண்ணணும். இப்ப நான் அப்பதான் கிளம்புவேன். இப்படி அடிபட்டிருக்கு, கை உடைஞ்சிருக்கு, மண்டை உடைஞ்சிருக்கு. ஏன் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. போலீஸ் கால் பண்ணு. இவரை மாட்டி கொடுத்துட்டு தான் போவேன்.
இருங்க இருங்க இருங்க, பழகி இருக்கும், உங்களை பழகி இருக்கும். போலீஸ் கால் பண்ணா என்ன
ஆஹ் பழகி இருக்கணும் தானே நாங்க வந்தோம். இங்க பாருங்க ரத்தம்லாம் வருது.
அதனால நான் அனுப்பி வச்சேன்.
இப்போ யாருன்னா செலவு பாத்துக்கிறது?
என்ன இவ்வளவு பேசுறீங்க? நான் தான் செலவு பண்ணி கட்டு பண்ண கட்ட கழட்டு.
என்ன என்ன கட்டவுதா?
நீ கட்ட கழட்டுமா? கட்ட
எதுக்கு நான் என்ன கை வைக்க?
என்ன கை வைக்காதீங்க.
அம்மா அடிமா ஒரு என்னால அடிக்க முடியல.
எது கை வைக்கிறீங்க? எது கை வைக்கிறீங்க?
நான் தானே செலவு பண்ணி போட்டிருக்கேன் கட்டு.
அதுக்கு
என்ன செலவு பண்ணீங்க? இந்தாங்க, அதுக்கு எதனா போட்டுக்கோங்க. இந்தாங்க, செலவு பண்ணீங்க.
குடுக்காத, நான் உங்க காசு வாங்கி
கிளம்பிடுங்க,
அது சைஸ் பத்தாது எனக்கு,
கொடுத்தல, அதெல்லாம் குடுக்காத விடு.
கிளம்புங்க.
சுண்டு வரலாம் தான் போடணும்.
நான் நான் கை இல்லைன்னு
அது
நீங்களே ஏத்திட்டு வருவீங்க.
சொல்லிட்டு ஓரம் வாய் பேசிட்டு இருக்கீங்களா?
அதுதான் சொன்னேன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டு.
அடிக்க முடியாதுன்னு பாத்துட்டு இருக்கீங்களா? அந்த பக்கம் வந்து ஒழுங்கா நில்லுங்கண்ணா.
இரு, நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். இவரை
அம்மா நான் செலவு பண்ணியிருக்கேன் பின்ன நான் எதுவுமே பண்ணாத மாதிரி பண்ண கோவம் வராத
ஓரம் பண்ணிட்டே இருக்கீங்க.
வெயிட் பண்ணுங்களேன்.
எனக்கு.
விடுவோம். என்ன என்ன பேசுறீங்க?
நான் நூறு கால் அடிச்சு நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
வா நம்ம போலாம்.
இந்த மாதிரிலாம் தேவையில்லாத நீங்க பண்ணிட்டு
நீ நூறு போன் அடிக்கணுமா? ஒரு போன் அடிச்சா நான் எடுத்துருவேன்.
விடுமோ, எனக்கு வேற வலிக்குது, ரொம்ப மயக்கமா வர மாதிரிலாம் இருக்குதுமோ. இவன்கிட்ட என்னமோ இவன்கிட்ட என்னமோ
அடிக்காத, நடி எதுக்கு நடிக்கிற நீ இப்படி?
நடிக்கிறாங்களா?
இவ்வளவு நேரம்
பேச்சு.
நடிக்கிறாங்களா? நீங்க பாத்தீங்களா? தேவையில்லாம பேசுனீங்கன்னா உங்களுக்கு அவள்தான்.
அம்மா, இவ்வளவு நேரம் இந்த பொண்ணு நல்லாதாம்மா இருந்துச்சு, இப்ப நடிக்குதுமா உன்னை பார்த்தோன்னே
அம்மா வா நம்ம போல. இவன்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு? நீ வா, மண்டை மயக்கமா வருது. என்ன என்ன
கல் எடுத்து அப்படியே மண்டியில அடிச்சுன்னு எதுக்கு நடிக்கிற இப்ப நீ?
இந்த அடிக்கிறத நீங்க பாத்தீங்களா?
ஆனா அந்த கல்லை கொடுங்க, அந்த கல்லை கொடுங்க, அந்த கல்லை கொடுங்க.
அடிமா, மண்டையில அடிமா.
உங்க மண்டையை இப்ப நான் உடைச்சு ரத்தம் வர வச்சுட்டா உங்க நான் உங்களை வீட்டுக்கு அனுப்புவேன்.
இந்த பொண்ணு போய் நடிக்குது, லைட்டா தான் அடிபட்டுச்சு.
ரத்தம் வந்துட்டு இருக்குன்னா மயக்கமா இருக்கு எனக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீங்க போங்கக்கா. சண்டைலாம் இல்லக்கா, சும்மா யாருன்னா சண்டை பண்ணாங்க.
ஆமாக்கா சண்டை தான்க்கா.
என்ன சண்டை தானா?
என்ன சண்டை?
என்ன சண்டைனா என்ன?
என்ன சண்டை? ஊரே காரிய துப்புது. உங்களாலதான் வந்து எல்லாருமே எங்களை கேவலமா பண்ணி பே பாத்துட்டு இருக்காங்க. வா, எல்லாரும் பாக்குறாங்க. இவரால நம்மளுக்கு வேற கேவலம்.
அடிபட்டது உண்மைதாம்மா, அந்த பொண்ணு ரொம்ப நடிக்குதுமா, நீ கட்ட வேணா
அவன் கை வைக்க, ஏய் கை வைக்காதடா. முல்ல
அதுக்குதான் சொன்னேன், இதுக்கப்புறம் போ போவியா நீ? உனக்குலாம் இது தேவையா? உனக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அவரு கூப்பிட்டதுனால நான் வந்தேன்.
எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
சரி வீடு அதெல்லாம் அவரு கூப்பிட்டதுனால நான் வந்து இல்ல போயே இருக்க மாட்டேன். இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது.
என்னாச்சு?
சொல்லிட்டு நடிச்சு
ஐயோ
போனா அடிக்கா, நானும் அடிக்கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். சும்மா நொய் நொயின்னு இருக்கீங்க.
உனக்கு என்ன பண்றான் பாரு, கையை உடைக்காம மாட்டேன் பாரு, உண்மையா உடைச்சிருக்கேன்.
ஐயோ வலிக்குதுடா. அதான் ப்ளீஸ் நான் விட்டுருங்க. நான் என்னால தாங்க முடியல. சொல்லுங்க ஒரு
என்ன ஆச்சு?